Hi friends, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம வீட்டில் செஞ்ச சமையல் இதுதான். பாவக்காய் தொக்கு. இது நேற்றோ முந்தானே முந்தானேத்து நேற்று செஞ்சது இந்த பாவக்காய் தொக்கு. இது நவர மீன், நவர மீன் நவர மீன் குழம்பு, நவர மீன் குழம்பு தெரியுதுங்களா? நவர மீன் குழம்பு, நவர மீன் குழம்பு, பாவக்காய் தொக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு சாம்பார், எல்லா காய் போட்ட சாம்பார், மீன் இருக்குது. இப்போ அதை நான் வறுக்க போகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் சமையல். இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டு முடிச்சாச்சு பாருங்கள். இது மீன் வறுத்தது. இதில் இந்த எண்ணெய் அப்படியே இருக்க இருக்குது. இது வந்துட்டு பாவக்காய் மிச்சம் இருக்கிறது. இது மீன் குழம்பு கொஞ்சம் மிச்சம் இருக்குது பாருங்கள். மீன் குழம்பு கொஞ்சம் மிச்சம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் எடுத்தேன், மிச்சம் ஒன்றும் இருக்குது. நாளைக்கு நாளைக்கும் கரெக்டாக இருக்கும் இந்த மீன் வறுவல். அதோடு எடுத்து வைக்க மாட்டோம். சாம்பார் அப்படியே இருக்குது. கொஞ்சம் நான் எடுத்தேன், கொஞ்சம் அவர் எடுத்தார், அப்படியே இருக்குது. இப்போ இதெல்லாம் அப்படியே இருக்குது. இங்கே இதெல்லாம் ஏற கட்டணுங்க பாருங்கள். இப்போ சாம்பார் இதில் இந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அந்த சாம்பாரை இந்த சாம்பார் ஃபுல்லாக இதில் மாற்றிக்கலாம். அவர் சாப்பிட மாட்டார், அவ்வளோதான். இதோட வந்துட்டு இந்த ரெண்டு நாள் ஆயிடுச்சுல சாம்பார், இதை சாப்பிட மாட்டார். இதை நான் தான் காலி பண்ணுவேன். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க இந்த சாம்பார். என்னோடய இந்த சாம்பார் ரெசிபி நான் வீடியோவில் போட்டிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே பாருங்கள், இப்போவே வாசனையாக இருக்குது. கொசு வர பயங்கரமாக கடிக்குது, எடுக்கவே முடியல. இப்போ இதை மொத்தத்தை இதில் மாற்றிக்கலாம்.
ജീപ്പിന് വന്നിറങ്ങി
இந்த பாத்திரத்தை இதில் போட்டுடலாம். இப்போ இந்த சாம்பாரை மூடி வைக்கலாம். இப்போ அடுத்தது வந்து இந்த மீன் குழம்பு இதில் மாற்றிக்க போகிறேன்.
ദിവസത്തെ ന്യൂസ് കൊണ്ട് അവസാനിപ്പിക്കാൻ എന്തായാലും ഉദ്ദേശിക്കുന്നില്ല.
மீன் குழம்பு ரெசிபி கூட நான் போட்டிருக்கேன் பாருங்கள், என்னோடய வீடியோவில் பாருங்கள். செம சூப்பராக இருக்கும். அது கூட
സിതാര ജനറൽ ആശുപത്രിയിൽ ചികിത്സയിലാണ്. മദ്യം വേണമെന്നാവശ്യപ്പെട്ട യുവാക്കൾ ഗ്ലാസ് ഡോറിൽ തട്ടി ബഹളം വെച്ചതോടെയാണ്
மீன் அப்படியே எடுத்து வச்சோம்னா நாளைக்கு கா நாளைக்கு நை நாளைக்கு காலைக்கு இதோட யூஸ் பண்ண மாட்டோம். இதோட நைட் வந்து சாப்பிடுவோம். நான் இந்த கருவேப்பிலலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தண்டோடு போட்டிருக்கேன். அதனால் நல்லா வாசனையாக இருக்குது க இந்த மீன் குழம்பு. தண்டோடு போகும்போது போடும்போது நல்லா வாசனையாக இருக்குங்க இந்த மீன் குழம்பு. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? இதை மூடி போட்டுடலாம். இப்போ இந்த பாவக்காய் தொக்கு மாற்றிடலாம் ஒரு பாத்திரத்தில்.
இது வந்து நான் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடுவேங்க இந்த பாவக்காய் தொக்கை. அதுக்காக தான் நான் இது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இல்லைன்னா இப்போ காலி பண்ணிகிட்ருப்பேன் நான். ஏன்னா இது வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது நமக்கு சுகர் வந்து இருந்ததுன்னா கொஞ்சம் அப்படியே டெவலப்மெண்ட் ஆகும். அதுக்காக தான், சாரி இங் இங் குறையும். அதுக்காக அப்படியே சப்போஸ் நமக்கு சுகர் இருந்ததுன்னா குறைஞ்சிரும். அதுக்காக தான். இப்போ இதே நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், இங்கெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. பார்த்தா தெரியும் பாருங்கள், சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. இந்த இடம்லாம் டப்பாலாம் நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இந்த டப்பாவை எப்படி தொடச்சேன் பாருங்கள். மேலே இருக்கிறத அந்த டெய்லி இதை பண்ணுவேங்க. மேலே இருக்கிற அந்த தூசியை மட்டும் துடைப்பேன். இது காலி ஆகும்போது மட்டும் தான் கழுகு எடுப்பேன். அது வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன், இது மா முடிகிற ஸ்டேஜ் வரைக்கும் இது மாதிரி தொடச்சிக்குவேன். அப்பப்போ வந்து மேலே கீழெல்லாம் அந்த ஃபுல் ஃபினிஷிங்காக தொடச்சி இப்படி அழகாக வச்சுக்குவேன். இது காலி ஆகும்போது கழுகுவேன், அதுதான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா எலி கடிச்சதுங்க இதெல்லாம். அது பார்த்தீங்களா, இதெல்லாம் எலி கடிச்சது. எலி வந்து சுரண்டி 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 இதில் என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சு அதை சுரண்டி சுரண்டி கடிச்சு எடுக்குது பார்த்தீங்களா. இது மாதிரி எலி வந்து நல்ல பாட்டிலுங்க இதெல்லாம். பாட்டிலு தான் வாங்கி வச்சுருக்கேன் எல்லாமே. இதை சுரண்டி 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 கடிச்சிச்சு. இதை மட்டும் சுரண்ட முடியல, ஏன்னா இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதால சுரண்ட முடியல. இது கொஞ்சம் நெத்தமாக இருக்கிறதால, மெத்தமாக இருக்குது என்ன சொல்லுவாங்க, நெத்தமாவா மெத்தமாக அது தெரியல. அது லைட்டாக இருக்கிறதால இந்த மாதிரி சுரண்டி சுரண்டி கடிச்சு வச்சுக்குது. இது மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்குவேங்க அடிக்கடிக்கு. இந்த இடம்லாம் பாருங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதை இது வந்து சால்ட்டு, இது வந்து உப்பு, இது வந்து புளி. புளி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் இருக்குங்க கால் கிலோ புளி வாங்கினாலே. ஏன்னா நான் இந்த புளி அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டேன், எப்போவுமே குடம்புளி தான். பாருங்க, இந்த குடம்புளி தான் யூஸ் பண்ணுவேன் எப்போவுமே. அதனால் அந்த புளி எனக்கு சீக்கிரத்தில் காலி ஆகாது, அது லேட்டாகும் எனக்கு காலி ஆகிறதுக்கு. இதுதாங்க கத்தி, இதெல்லாம் இதில் போட்டு வச்சுருவேன். அப்புறம் இது எண்ணெய்ங்க சூடாக இருக்குது. இப்போ வந்து இது க இதுக்கு மூடி வந்து கழுக போட்டிருக்கேன். இதை கழுகிட்டு இதை மூடி வச்சுருவேன். இது அடிக்கடிக்கு அப்பளம் பொரிக்கிறதுக்கு, வேறு எதனாச்சும் பொரிக்க, பூரி பொரிக்க அப்படி எடுத்துக்குவேங்க. இதை நான் வந்து எப்போவுமே இந்த எண்ணெய் அப்படி இருக்கும். ச சட்டுன்னு வந்து எதனா தோசை தோசை ஊற்றினா அப்படியே எடுத்து ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இது அப்படியே இருக்கும் மூடி போட்டு. அவ்வளோதாங்க. இது இந்த ஸ்டவ்வெல்லாம் தொடச்சி முடிச்சிட்டேன். தொடச்சி முடிச்சிட்டேன். இந்த இடம்லாம் க்ளீனாக ஆகிடுச்சு. இந்த இடம்லாம் க்ளீன் ஆகிடுச்சு. இங்கே ஒரு ஜன்னல் இருந்ததுங்க. ஆனால் இந்த ஜன்னல் பார்த்திங்கன்னா அங்கே வீடு இல்லாமல் இருந்தபோது நல்லா காற்று வரும், சூப்பராக காற்று வரும், நல்லா வெளிச்சமாக இருக்கும். இந்த ஜன்னல் எப்போ மூடிச்சோ அதோட எங்களுக்கு வெளிச்சம் போயிடுச்சு, காற்று போயிடுச்சு. இந்த ரூமில் வந்து ஒரே புகையுங்க. அந்த வெயில் டைம்லலாம் இந்த ஷீட்டு வீடுக்கு பயங்கரமாக இருக்குங்க. இந்த ரூமில் வேலையே செய்ய முடியாது. அப்படி இருந்தும் நான் கடகடன்னு செய்வேன். பார்த்தீங்கன்னா என்னை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள் எப்படி வேர்த்துருக்க பாருங்கள். அப்படியே ரொம்ப சொட்டிங்காக இருக்குது ஃபுல்லாக இந்த ரூமு. பனி சீசன் வேறு, அதனால் அதுலேயே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்போ வெயில் சீசன்னா அப்படியே ஊ உடம்பெல்லாம் அப்படியே ஊற்றுங்க, அந்த அளவுக்கு வெயில் த சூடு தாங்க முடியாது. இதெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இந்த இடம் தாங்க க்ளீன் பண்ணணும். இந்த பாத்திரம்லாம் கழுவணும். பார்த்திங்கன்னா இந்த பாத்திரம் கழுவணும், இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணணும். அங்கே மட்டும் கழுகிட்டு இந்த பாத்திரத்தை தூக்கி கழுகி அங்கே போட்டுருவேன். அது வடிகிற வரைக்கும் அங்கே இருக்கும், காலையில் வரைக்கும். காலையில் எடுத்து வச்சுக்குவேன். இதுதாங்க டெய்லி நான் செய்கிற வேலை. என்னோடய வேலை இதுதான், டெய்லி நான் செய்வேன். நான் படுக்கும்போது மணி என்ன ஆகும் தெரியுமா? நான் டைம் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போவே மணி பதினொன்று ஆயிடுச்சு பாருங்கள். பார்த்தீங்களா? பதினொன்று பத்தாவது. இப்போவே பதினொன்று பத்தாவது. நான் இதெல்லாம் முடிச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஜெபம் பண்ணிவிட்டு படுக்கிறதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு மணி ஆகும் நான் படுக்கிறதுக்கு. ரொம்ப கஷ்டம். டெய்லி இது மெயின்டைன் பண்ணுறேன். எனக்கு இதுதான் மெயின் ப்ராப்ளமே. எனக்கு மற்ற ரூமெல்லாம் பெட்டெல்லாம் ஷீட்டெல்லாம் மாற்றுவேன், பெட்ஷீட்டு புதுசு போடுவேன், அது அப்பப்போ க்ளீனாக வச்சுக்குவேன். மற்றபடி எனக்கு ரூமு கிச்சன் ரூம் தாங்க எப்போவுமே ரொம்ப ஃப்ரீனஸாக இருக்கணும். எனக்கு வந்தால் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கணும். டெய்லி வரும்போது இந்த ரூமை பார்த்தா அப்படியே புத்துணர்ச்சி இருக்கும், நம்ம வேலை செய்ய தோணணும். இந்த கிச்சனில் வந்து நம்ம வேலை செய்ய தோணணும், அந்த மாதிரி இருக்கணும் இந்த இந்த கிச்சன் எனக்கு எப்போவுமே. இப்போன்னு இல்லை, சின்ன வயசுலேருந்தே எனக்கு அந்த பழக்கம் இருக்குது. அம்மா கிட்ட இருக்கும்போது கூட அப்படி தான் சுத்தமாக வச்சுக்குவேன். அம்மா வீட்டில் கூட இதே மாதிரி தான் பார்த்துனே இருப்பேன். ஒன்று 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 என்ன இருக்குது எனக்கு. இப்போ நான் எப்படி பார்த்தேன்னா, இந்த மூடியெல்லாம் எப்படி தொடச்சேன் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து வாரத்தில் இதை டப்பாலாம் காலி ஆகும்போது தான் துடைப்பேன். சாரி, இது டப்பாலாம் காலி ஆகும்போது தான் கழுகுவேன். அந்த கழுகுற வரைக்கும் இது மேலே நம்ம சட்டு சட்டுன்னு வேலை செய்கிறோம்ல, அப்போ இது மேலே எல்லாம் நம்ம கையில் இருக்கிற அழுக்கெல்லாம் பட்டிருக்கும். அப்போ இந்த அழுக்கெல்லாம் நம்ம பட்டுச்சுன்னா ஒரு மாதிரி பார்க்க ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும், பார்க்க ஒரு மாதிரியாக இருக்கும்ல. ஐயோ திடீர்னு யாருன்னா வந்தாங்கன்னா என்ன இவங்க இப்படி கிச்சன் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடாதுல்ல. அதனால என்ன பண்ணுவேன், அப்பப்போ அதை தொடச்சி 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 இந்த மாதிரி பண்ணுவேன். டெய்லி நைட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு தான் படுப்பேன். ஏன்னா எனக்கு இது படு இது செய்துட்டு படுத்தா தான் எனக்கு தூக்கம் வரும், இல்லைன்னா தூக்கம் வராது. என்னோடய க்ளீனிங் அதுதான். இந்த உப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் தொடச்சிருவேன், இந்த இடம்லாம் தொடச்சிருவேன், இந்த உப்பு இந்த இந்த இடம்லாம் தொடச்சிருவேன். ஆனால் உப்பு பாத்திரம் கழுக மாட்டேங்க, கழுகவே மாட்டேன் நான். அப்பப்போ fill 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 full fill பண்ணினே இருப்பேன். ஏன்னா உப்பு பாத்திரமும் அரிசி பாத்திரமும் கழுகக்கூடாது, ஃபில் பண்ணினே இருப்பேன் நான். ஏன்னா வந்து கிச்சனில் வந்து நமக்கு சாப்பாடு அன்னம் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. எங்கே போனாலும் நமக்கு அன்னம் கிடைக்காது. அது அது பழம் பழமொழி, அன்னம் கிடைக்காம போயிடும் அப்படின்னு. அதுக்காக தான் வந்து நம்ம எங்கே போனாலும் சோண்டு போனாலும் இந்த சாப்பாட்டுக்கு தான் நம்ம வாழறோம் இல்லையா? ரொம்ப வசனம்லாம் சொல்கிறேன், நீ ரொம்ப இதெல்லாம் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எப்பவுமே நம்ம எங்கே போனாலும் இந்த சாப்பாட்டுக்காக தான் உழைக்கிறோமே. இந்த மூணு வேளை சாப்பாட்டுக்காக தான் நம்ம உழைக்கிறோம். அந்த சாப்பாடு நமக்கு கரெக்டாக கிடைக்கணும்னா நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி ஃபார்மேட்டெல்லாம் நம்ம பார்க்கணும். என்ன பார்த்தீங்கன்னா உப்பு வந்து பாத்திரம் கழுகக்கூடாது, தொ மேலே மட்டும் துடைக்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் அது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இது மிக்சியும் தொடச்சி வைப்பேன் எப்போவுமே. அப் எப்பப்போ எப்போவுமே தொடச்சி வைப்பேன். இது பார்த்திங்கன்னா ஸ்டவ்வு துடைக்கிற துணி. இது ஸ்டவ் வந்துட்டு நைட் ஆனால் எப்போவுமே தொடச்சினே இருப்பேன் அந்த துணி இது. இது பார்த்திங்கன்னா கறி துணி. நம்ம வந்து பிடிக்கிறதுக்கு கொள்றதுக்கெல்லாம் சூடாக இருக்கும்போது பிடிப்போம்ல, அந்த கறி துணி. இது ரெண்டு இது நாளையும் துவைச்சிருவேன் நான் நைட்டே. இது நாளையும் துவைச்சிட்டேன், நைட்டு துவைச்சி வச்சுருவேன். பாருங்க, இதெல்லாம் க்ளீனாக இருக்குது. இதை தான் உங்கள்கிட்ட முன்னே காமிச்சேன். க்ளீனாக இருக்குது இதெல்லாம், இந்த இடம்லாம். இதில் பார்த்திங்கன்னா மைதா இருக்குது, அப்புறம் வந்து கார்ன் மாவு இருக்குது. எப்போனா வந்து சிக்கன் பொரிக்கும் போது தேவைப்படுன்றதுக்காக வாங்கி வச்சுருக்கோம். ரொம்ப நாள் யூஸ் பண்ண மாட்டோம். சப்போஸ் ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் ஆச்சுன்னா கொட்டிடுவோம். அதுக்குள்ளே காலி ஆச்சுன்னா பரவாயில்ல, காலி ஆகலைன்னா கொட்டிடுவோம் இதை. இதெல்லாம் வந்துட்டு இது வந்து உடச்ச உளுந்து. இது எப்போனாச்சும் நான் வந்து இந்த உடச்ச உளுந்தில் வடையெல்லாம் சுடுவேன், அதுக்காக வச்சுருக்குது. இது ரேஷன் பச்சை பருப்பு. இது வந்து புளி, கேரளா புளி, மிளகாத் பொடி கட் ப அரைச்சி வச்சது. இதில் மசாலா பொருளெல்லாம் இருக்கும், பேக்கெட்டுங்கெல்லாம் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்ப சோடா, பேக்கிங் சோடா, உளுந்து பொடி பண்ணது, சீடெல்லாம் போடுவேன் அடிக்கடிக்கு. அதனால் உளுந்து அப்பப்போ நான் வாங்கி பொடி பண்ணி வைப்பேன், அரைச்சி வைப்பேன். கொஞ்சமாக தான் அரைச்சி வைப்பேன், நான் வீட்டில் மிக்சிலே அரைப்பேன். இது வந்து எள், சோம்பு, தனியா பொடி, மஞ்சள் பொடி, ஜீரகம், வெந்தயம், மிளகா பொடி, முழு தனியா, கடுகு, மசாலா பொருள், பட்டை லவங்கம் ஏலக்காயெல்லாம் அது. அப்புறம் காஞ்ச மிளகு, க டீ தூள், சர்க்கரை, சால்ட்டு, உப்பு, புளி, எண்ணெய். இது வந்து red colour chilli, red colour இது. இது எனக்கு அடிக்கடிக்கு தேவைப்படும், அதனால இதை யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பொடி பொடியாக இருக்கும், இந்த விதை போடுறது, செடிங்களுக்கெல்லாம் வந்து போடுற விதை அது. அப்புறம் இது வந்து கத்தியெல்லாம் வைக்கிறது. இதெல்லாம் பார்த்துட்டிங்க பார்த்தீங்களா? இதாங்க க்ளீனாக இருக்குது. இது மீன் வறுத்துது, இந்த எண்ணெய் கொஞ்சம் இருக்குது, நாளைக்கு பொரிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். இதை அப்படியே மூடி வச்சுருக்கேன். இப்போ இந்த இடம்லாம் வந்து க்ளீன் ஆயிடுச்சு. இதெல்லாம் கழுகி சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ நாளைக்கு காலையில் இதெல்லாம் அடுக்கி வச்சுருவேன். இந்த இடம்லாம் க்ளீன் ஆகிடுச்சு. இதெல்லாம் கடாய்ங்கெல்லாம் வச்சுருக்குது. இது ஃபுல்லாக கடாய்ங்க, ஃபுல்லாமே கடாய் தான் இதெல்லாம். இதெல்லாம் வந்து கிண்ணம், போலு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம். அடுத்து குக்கரு, பெரிய சட்டி குக்கரு, சின்ன குக்கரு. அப்புறம் இது சாப்பாடு ஆற வைக்கிறது, எது வேணால் செய்யலாம். குடம் எல்லாமே க்ளீனாக வச்சாச்சு. இது எப்போவுமே ரொட்டேட்டிங்காக செய்கிறது இந்த வேலை. இந்த வேலை நான் எப்போவுமே செய்வேன். இப்போ இந்த ரூமு க்ளீன் ஆகிடுச்சு.
ஸோ இதை மாதிரி எல்லோரும் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். பண்ணால் உங்களுக்கு நல்லது. பார்த்திங்கன்னா பதினொன்னே முக்கால் ஆகிடுச்சு. இப்போ நான் போய் குளிக்க போகிறேன். குளிச்சுட்டு வந்து ப்ரேயர் பண்ண போகிறேன். இந்த இடம்லாம்
நைட் ஆனால் ஒரு அரை மணிக்கூர் முக்கால் மணிக்கூர் கடவுளுக்காக ஒதுக்குவேன். இன்றைக்கி நல் இன்றைக்கி எல்லாம் பார்த்துட்டு நம்மளை காத்து கொண்ட கடவுளுக்காக நன்றி சொல்லுவேன். அதுதான் நான் ப்ரேயர் பண்ணுறேன். இதை உங்களுக்கு காமிக்கிறேன்னு எதுக்காகனா, இது எல்லோரும் நல்லது வீட்டில் நைட்டு படுக்கும்போது செய்கிறது.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் பாய் பாய். எல்லாம் முடிஞ்சிச்சு, போய் படுத்து தூங்க போகிறேன். Okay, good night. Hi friends, காலையில் ஏந்திரிச்சேன். காலையில் ஏந்திரிச்சு அவருக்கு சாப்பாடு கட்டினேன். சாப்பாடு கட்டிட்டு இப்போ வந்துட்டு எனக்கு இட்லி கட்டியிருக்கேன். இட்லி நேற்று குழம்பு தான், இன்றைக்கி எதுவும் செய்யலை, ஸ்பெஷலாக இன்றைக்கி எதுவும் செய்யலை. காலையில் எழுந்திரிச்சிட்டு அவர் நாலு மணிக்கெல்லாம் என்னை எழுந்திரிச்சு அவருக்கு சாப்பாடு கட்டி அவருக்கு கொஞ்சமாக லெமன் சாதம் மட்டும் கிண்டி பாவக்காய் தொக்கு இருந்தது, அதை வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். மீன் குழம்பு வச்சு இட்லி எடுத்துன்னு போயிட்டார் காலைக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு காலையில் வந்துட்டு எனக்கு வந்துட்டு இட்லி மீன் குழம்பு எடுத்துகிட்டு போகிறேன். மத்தியானம் நான் அங்கே சாப்பிடுவேன். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு வேலை. காலையில் செமையாக இருந்தது வேலை. காலையில் எழுந்திரிச்சு காமிக்க முடியல, அவர் கிளம்புற டைம் ஆச்சு. அதனால் பதட்டமாக இருக்கிற டைமும் காமிக்க முடியல. இப்போ வந்து கா இப்போ வந்து குளிச்சுட்டு இப்போ ரெடி பண்ணிவிட்டு இப்போ நான் கிளம்புறேன். இப்போ எங்கள் வீட்டில் எப்படி காலையில் இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், எனக்கு வந்து ஒரு மூணு இட்லி மீன் குழம்பு ஊற்றிருக்கேன். இது நான் அங்கே போயிட்டு சாப்பிடுவேன் காலையில். இப்போ இது எனக்கு வச்சுருக்கேன். இது மீன் குழம்பு, அதான் நேற்று காமிச்செல்லாம் அந்த மீன் குழம்பு தான் இது. இதை இப்போ அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன் நைட்டு வந்து சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதாங்க. இப்போ காலையில் வந்துட்டு க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா. இது இது வந்து துவைச்சி போட்டது நேற்று நைட்டு, இது அப்படியே இருக்குது. காலைல செஞ்சுட்டு திருப்பியும் காய போட்டேன். சாப்பாடு அவருக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் இருக்குது. இது காலையில் கட்டஞ்சாயா அவருக்காக கா கொதிக்க வைக்கிறது, நான் குடிக்க மாட்டேன். இப்போ இது மிச்சம் இருக்கிறது வந்து நைட்டு வந்து அவர் குடிப்பார். ஒரு மூணு மணிக்கு நாலு மணிக்கு வர்றாருல, அப்போ வந்து குடிப்பார். அதுக்காக தான் மூடி வச்சுருக்கோம். அவ்வளோதாங்க, இந்த வேலை முடிஞ்சிடுச்சு. இன்னைக்கு காலைல வேலை முடிஞ்சிட்டு சாப்பாடெலாம் வடிச்சிட்டு இதெல்லாம் தொடச்சிட்டு நான் இந்த இடம்லாம் தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு இப்போ வந்துட்டு க்ளீனாக இருக்குது. இதே மாதிரி தான் இருக்கும் காலையில் கிளம்பும்போது. இப்போ நம்ம கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சு. இதாங்க டெய்லி வேலை, என்னோடய வேலை. ரொம்ப கஷ்டமான வேலை ஒன்றும் கிடையாது. எப்போவுமே எல்லாருமே செய்கிற வேலை தான் இதே தான்.
இப்போ நம்ம கிளம்புற டைம் ஆகிடுச்சு. இப்போ ரேப்பிடோ புக் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியது தான். எப்பவும் போல் ரயில் பயணங்களில் தொடரும் அப்படின்ற மாதிரி ரயில் பயணங்கள் கிளம்புறேன் நான். ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க கண்டிப்பாக லைக் போட மறக்காதீங்க கண்ணா. லைக் போட்டு கமெண்ட் போடுங்க. இதுக்கு உங்கள் அபிப்பிராயங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்டில். எனக்கு உங்கள் அபிப்பிராயங்களுக்காக நான் காத்திருப்பேன். எல்லாருமே உங்கள் அபிப்பிராயம் சொல்லுங்கள். இந்த மாதிரி வேலை செய்கிறதுக்கு என்னென்ன அதில் மிஸ்டேக்குன்றது கொஞ்சம் உங்கள் உங்களோட கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களை விடைபெறுகிறேன். உங்கள் மேரி மனோஜ். பாய் பாய். எப்படின்றது உங்கள் அபிப்பிராயத்தை இந்த இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போதைக்கு உங்களது விடைபெறுகிறேன். Thank you. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்து எனக்கு லைக் போட்டு கமெண்ட் போட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye bye. Thank you for வாட்சிங்.